ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, இந்த வருஷத்தில் தலை நிமிர செய்வார் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த 2025 எதிலெல்லாம் தலை குனிஞ்சு போனீங்களோ, எந்த இடத்துலலாம் தலை குனிஞ்சு போகிற அனுபவங்களுக்கு ஊடாக தள்ளப்பட்டீர்களோ, ஆனால் அந்த 2026 இந்த வருஷத்தில் உங்களை தலை நிமிர செய்வார். இதுதான் தீர்க்க தரிசனமான வார்த்தை. சங்கீதம் 3:3 இவராய் பார்க்க முடிகிறது. ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் என்ன செய்கிறேன் இருக்கிறீர் என்று இங்கே சங்கீதக்காரன் அறிக்கை இடுகிறதை பார்க்க முடிகிறது. இந்த மூன்றாம் சங்கீதம் என்றாலே தாவீது தன் மகனாகிய அப்சலோமுக்கு தப்பி போகையில், தப்பி ஓடுகையில் எழுதப்பட்ட சங்கீதம்தான் இந்த மூன்றாம் சங்கீதம். இந்த மூன்றாம் சங்கீதத்தில் ஒன்றாவது வசனத்தில் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், என குரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர், என் மகன் அப்சலோம் மாத்திரமல்ல, என குரோதமாய் எழும்புகிறவர்கள் சவுல், அது மாத்திரமல்ல பெலிஸ்தியர்கள், என குரோதமாய் எழும்புகிறவர்கள் என் கூட இருக்கிற 600 பேர்கள் எல்லாரும் எனக்கு குரோதமாக தான் இருக்கிறார்கள். ஆனாலும் நீர் என் கேடகம் அப்படி சொல்லுகிறார், நீர் என் மகிமை என்று சொல்லுகிறார், நீர் என் தலையை உயர்த்துகிறவர் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் சத்துருக்கள் பெருகிதான் இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, நம்மளை சுற்றிலும் சத்துருக்கள் இருக்கதான் செய்வார்கள். நமக்கு விரோதமாய் நம்மளை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு முன்பாக தான் கர்த்தர் நம்முடைய தலையை என்ன செய்வார், உயர்த்தி அழகு பார்க்கிறவர் என்பதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். சத்துருக்களே இல்லைன்னா நம்ம சோர்ந்து போயிடுவோம். சத்துருக்களே இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்டவர்களாக இருப்போம், ஜெபம் பண்ண மாட்டோம், ஆண்டவரை தேட மாட்டோம். ஆண்டவரை என்ன செய்யணும்னு சொன்னால் தேடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில் குன்றி போய்விடும். இன்னைக்கு சத்துருக்கள் வைத்திருக்கிறாரா, அதற்காக சோத்திரம். சத்துருக்களை ஆண்டவர் எழுப்பி விடுகிறாரா, அதற்காக சோத்திரம். ஏன் எழுப்பி விடுகிறார்னா, நம்ம அவரோடு உள்ள உறவை புதுப்பித்து கொள்ள, அவரோடு கூட அமர, அவருடைய அன்பை ருசி பார்க்க, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல சில மனிதர்கள் சத்துருக்களாகவே இருக்கிறார்களா, அவர்களே நினைத்து வேதனைப்படாதீங்க, அதற்காக சோத்திரம் பண்ணுங்க. நீங்கள் இருக்கிற குடியிருப்பின் எல்லையில் சில சத்துருக்கள் இருக்கிறாங்களா, அவங்கள நினைச்சு சோத்திரம் பண்ணுங்க. உங்களோடு கூட உடன் பிறந்தவர்கள் சத்துருக்களாக இருக்கிறாங்களா, சோத்திரம் பண்ணுங்க. தீமை செய்கிறார்களா, சோத்திரம் பண்ணுங்க. ஆனாலும் கர்த்தாவே, தாவீதை போல சொல்லுங்க, ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகம், நீர் என் மகிமை, நீர் என் தலையை என்ன செய்கிறவர், உயர்த்துகிறவர். நம்முடைய தலையை உயர்த்துகிறவர் கர்த்தர் தாங்க. யோசேப்புடைய வாழ்க்கையில தலையை உயர்த்தினது யாரு? கர்த்தர் தான். அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறுவதற்கு ஒரு தகுந்த காலம் வைத்திருக்கிறார். அந்த தகுந்த காலம் தான் இந்த 2026. இந்த வருஷம் உங்களுடைய தலை உயர்த்துகிற வருஷம். சோர்ந்து போகாதபடி அறிக்கையிட்டு சோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை அழகு பார்ப்பார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே உங்களுடைய பிள்ளையுடைய தலையை உயர்த்தி எந்த இடத்தெல்லாம் வெட்கப்பட்டார்களோ, எங்கெல்லாம் கூனி குறுகினார்களோ, எங்கெல்லாம் அவமதிக்கப்பட்டார்களோ, அவச்சொல்கள் வந்ததோ அதே இடத்தில் தலையை உயர்த்தி அழகு பார்ப்பீராக. இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.